சிட்டிக்கு நடுவில் ஒரு காடுன்னு சொன்னால் ஆச்சரியமாக தாங்க இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அற்புதமான பண்ணி வச்சுருக்காங்க. இது டேயில் உள்ள வியூவு, நைட் வியூ உங்களுக்கு எடுத்துட்றேன், அதையும் பாருங்கள். நீங்கள் ஃபேமிலியோடையோ ஃப்ரெண்ட்ஸோடையோ போனாக்கா இங்கே வந்து ஏகப்பட்ட ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னாக்கா ஃப்ரீயாகவே நீங்கள் வந்துக்கிட்டு எல்லாமே பண்ணலாம். ஆனால் அட்வான்ஸாக புக் பண்ணணும். இது வந்து அல்ஃபயா பார்க்கு தாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பார்க்குங்க. ரீம் ஐலாண்ட் உள்ளால இருக்குது. காட்டுக்கு நடுவில் போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். குருவி சத்தமும் அப்படியே ஒரு வேறு லெவலில் இருக்குங்க அந்த வைப்பு. இந்த இடத்துக்கு நான் பல தடவை போயிட்டேன். நான் யார் போனாலும் இந்த இடத்த வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு இடம். ஏகப்பட்ட கேம் வச்சுருக்காங்க. நீங்கள் உங்களோட ஓன் கிட்ட எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான். புக் பண்ணிவிட்டு விளாண்டுட்டு அருமையாக வந்துக்கிட்டு இருக்கலாம். மற்ற இடத்துலலாம் போனால் காசு கொடுத்து விளாடணும். நீங்கள் காசு இல்லாமல் விளாண்டுட்டு வந்துடலாம். சூப்பராக இருக்கும். இது மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் Legendary Discovery சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை வந்துக்கிட்டு ஷேர் பண்ணுங்கள், மறந்துட வேணாம். ஃபாரஸ்ட் வுட் ட்ரேடிங்கில் போனீங்கன்னாக்கா ஒரு அற்புதமான பெர்ஃப்யூம் எல்லாம் இருக்குது. அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.